Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஃப் புக்கில் இருந்து, அதாவது டேஃப் புக்கில் செந்தமிழ் புக்கு இது, 9ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு புக்கு இது. 9ஆம் வகுப்புக்கு அறிவினை விரிவுசை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இயல் 1லேருந்து, அதாவது எந்த லெசனு யாருடையது அப்படிங்கிறத பார்க்கலாம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல், மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா, தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன், அழகின் சிரிப்பு யாருடையது? பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் வைரமுத்து, வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு, மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். இது இரண்டாவது இயல் உள்ளது. மூன்றாவது இயல் உள்ளது தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி, தமிழக வரலாறு தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார், தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் க ரத்னம், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன், தமிழர் சால்பு சு வித்யானந்தன். இயல் 4 அக்னி சிறகுகள் அப்துல் கலாம், மின்மினி ஆயிஷா நடராஜன், ஏன் எதற்கு எப்படி சுஜாதா, ஓய்ந்திருக்கல் ஆகாது கல்வி சிறுகதைகள் தொகுப்பு அரசி ஆதிவள்ளியப்பன், முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத்மாத்தவ், கல்வியியல் நாடகம் பிரளயன், மலாலா கரும்பலகை யுத்தம். அடுத்து இயல் 8, இயல் 6 நாட்டுப்புறவியல் ஒரு அறிமுகம் முனைவர் சு சக்திவேல், தரங்கம்பாடி தங்கப்புதையல் பே தூரன், இருட்டு எனக்கு பிடிக்கும் தமிழ்ச்செல்வன், அன்றாட வாழ்வியல் அறிவியலுங்கிறதும் அதுதான் ச தமிழ்ச்செல்வன். இயல் 7 நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி, திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார், கையோ உலகே ஓர் உயிர் ஜேம்ஸ் லவ்லாக், தமிழில் சா சுரேஷ். இயல் 8 தமிழர் உணவு பக்தவச்சல பாரதி, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா, தமிழ் பழமொழிகள் கிவா ஜெகநாதன். அடுத்து இயல் 9 பெரியாரின் சிந்தனைகள் வே ஆனைமுத்து, அஞ்சல் தலைகளின் கதை எஸ்பி சட்டர்ஜி, மொழிபெயர்ப்பு யார் அப்படின்னா விமு சாம்பசிவன், தங்கைக்கு மு வரதராசன், தம்பிக்கு அறிஞர் அண்ணா. இயல் 10 சிற்பியின் மகள் பூவண்ணன், அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின், தமிழில் நா முகமது செரீபு. இதே மாதிரி 10ஆம் வகுப்பு அறிவினை விரிவு செய் இயல் 1இல் நான் ஏன் தமிழ் காக்க வேண்டும் முனைவர் சேதுமணி மணியன், தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன், பச்சை நிழல் உதயசங்கர், குயில் பாட்டு பாரதியார், அதோ அந்த பறவை போல ச முகமது அலி, உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன்.
திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். இயல் 4 பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன், குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் எம்.பி. அகிலா. தேன்மலை சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் க. த. திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் ஆ. கா. பெருமாள். இயல் 7 என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் ந. முத்துசாமி. அறமும் அரசியலும் மு. வரதராசனார். அபி கவிதைகள் அபி. எண்ணங்கள் எம்.எஸ். உதயமூர்த்தி. இயல் 9 யானை சவாரி பாவண்ணன். கல்மரம் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் ந. முருகேச பாண்டியன். அவ்வளோதான். கிளாஸ் 9க்கும் 10க்கும் ஒவ்வொரு லெசனுக்கு யார் யார் ஆசிரியருங்கிறது பார்த்தாச்சு. Thank you.